தெனாலிராமனும் அரேபிய குதிரைகளும். ஒரு சக்தி வாய்ந்த மன்னர் முற்றிலும் அறியாத ஒரு மனிதனுக்கு 5000 தங்க நாணயங்களை அளித்தால் என்ன நடக்கும்? இந்த முட்டாள்தனமான தவறை கண்டுபிடித்தால் அவருடைய புத்திசாலி ஆலோசகர் என்ன செய்வார்? அந்த ராஜ்யத்தின் பெரிய முட்டாள்கள் பட்டியலில் அந்த ராஜாவின் பெயரை எழுதுகிறார். அடுத்து என்ன நடக்கும் என்பதை கேட்க காத்திருங்கள். என்னுடனே இருங்கள் நண்பர்களே. இதுதான் தெனாலிராமன் மற்றும் அரேபிய குதிரைகளின் கதை. நீங்கள் புதியவர் என்றால் ஒன்று சொல்கிறேன். தெனாலிராமன் அரச ஆலோசகர் மட்டுமல்ல, மிகுந்த புத்திசாலியான நகைச்சுவை வித்தகர். அரசரையே முட்டாள் என்று கூறுமளவு தைரியம் வாய்ந்தவர். இன்றைய கதை மிக சிறப்பானது. பேராசை, நம்பிக்கை மற்றும் மிகுந்த விலை கொடுத்து நாம் அனைவரும் கற்க வேண்டிய ஒரு புதிய பாடம். என்னுடனே இருங்க, உங்களுக்கு பிடித்த சிற்றுண்டியுடன். நான் உங்களை நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி அற்புதமான விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கு அழைத்துச் செல்கிறேன். இதை காட்சிப்படுத்தி பாருங்கள் நண்பர்களே. விஜயநகர சாம்ராஜ்யம், விண்ணை முட்டும் தங்கக் கோயில்கள், பட்டாடையும் வாசனை திரவியங்களும் நிரம்பிய சலசலக்கும் சந்தை. அதன் மையத்தில் ஞானம், தைரியம், நேர்மை கொண்டு மன்னர் கிருஷ்ணதேவராயர் அரசாட்சி புரியும் ஒரு பிரம்மாண்டமான அரண்மனை. மன்னர் கிருஷ்ணதேவராயர் பல விஷயங்களுக்கு பெயர் பெற்றவர். அவரது இராணுவ வெற்றிகள், கலையையும் கவிதையையும் வளர்க்கும் புரவலர், அவரது நீதி. ஆனால் ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், அதுதான் அந்த வலிமை வாய்ந்த மன்னரின் இதயத்தை சிறு குழந்தை போன்ற உற்சாகத்துடன் இருக்கச் செய்யும். குதிரைகள். எந்த சாதாரண குதிரையும் அல்ல. நினைவில் கொள்ளுங்கள், மிக அரிய வகை இனங்கள் மட்டுமே. உங்களை நிறுத்தி ஆச்சரியத்தில் பார்க்க வைக்கும் அரிய இனங்கள். அவரது அரசாங்க குதிரை தொழுவங்கள் பழம்பெருமை வாய்ந்தவை. பாரசீகத்திலிருந்து வந்த மின்னும் மேலாடை போன்ற இரவில் ஒளிரும் அருமையான தோல் அழகு கொண்டவை. அரேபியாவிலிருந்து வந்த காற்றின் வேகத்தில் ஓடும் விரைவு குதிரைகள். சீனாவிலிருந்து வந்த நடனமங்கையின் மிளிர்வுடன் உள்ள குதிரைகள். மன்னர் ஒவ்வொரு முறை குதிரை தொழுவத்திற்கு வரும்போதும் தனது மதிப்பு வாய்ந்த குதிரைகளின் ஊடே நடந்து தனது பின்மயிரை தனது கைகளால் மெதுவே வருடி உண்மையான ஆச்சரியத்துடன் கூறுவார். ஆஹா, அந்த அழைப்பு பார், என்ன பலம், என்ன கம்பீரம்! உண்மையில் ஒரு மன்னரின் பெருமை இவை. இது பொழுதுபோக்கு மட்டுமல்ல நண்பர்களே, அது அவருக்கு இருந்த மிகுந்த பேரார்வம், அவரது பலவீனம். நமக்கு தெரியும் தானே, ஒரு பலவீனம் இருக்கும் இடத்தில் அதை பயன்படுத்திக் கொள்ள ஒருவர் காத்திருக்கிறார். ஒரு பிரகாசமான காலை வேளையில் அரச நீதிமன்றம் நடந்து கொண்டிருந்தபோது மந்திரிகள் நாட்டின் முக்கிய பணிகளை விவாதித்துக் கொண்டிருந்தனர். மனுதாரர்கள் நீதிக்கு காத்திருந்தார்கள். அரசாங்கம் தன்னுடைய வழக்கமான பணியை நடத்திக் கொண்டிருந்தது.
பெரிய மண்டபத்தின் கதவு திறந்தது. ஒரு அந்நியர் உள்ளே வருகிறார். அவர் அணிந்திருந்த நேர்த்தியான ஆடைகள் நான் மிகுந்த பணம் கொண்டவன் என்பதை பறைசாற்றிக் கொண்டிருந்தது. அவனது தலைப்பாகை பட்டாடையால் செய்யப்பட்டிருந்தது. அவனது பளபளப்பும் தோலாலான காலினி மின்னியது. ஆனால் அவனை நோக்கி எல்லோரையும் திரும்பச் செய்தது எது என்றால் அவனது தோற்றமல்ல, அவன் கொண்டு வந்தது. அது ஒரு குதிரை. ஏதோ ஒரு குதிரை அல்ல நண்பர்களே, நம்ப முடியவில்லை. அந்த குதிரை அற்புதமாக இருந்தது. ஒரு பெரிய கட்டிடத்தைப் போல உயரம். அதனுடைய தசைகள் ஒரு பளபளப்பேற்றிய வெள்ளியைப் போல அதன் மினுங்கும் தோலுக்கடியில் காட்சியளித்தன. அது நடக்கும்போதும் அசையும் போதும் முழு அவையும் அமைதியுறும் வகையில் அத்தகைய சக்தியுடனும் நேர்த்தியுடனும் காட்சியளித்தது. பல நூறு குதிரைகளை தன் வாழ்நாளில் கண்டிருந்த அரசர் கூட தனது சிம்மாசனத்திலிருந்து எழுந்து நின்றார். அந்த அந்நியர் குனிந்து வணங்கி மென்மையான ஒரு தேர்ச்சிமிட்ட குரலில் பேச ஆரம்பித்தார். வணக்கம் மாட்சி பொருந்திய அரசே, நான் அரேபியாவை சேர்ந்த ஒரு எளிய குதிரை வியாபாரி. இதோ உங்களுக்கு முன்னால் இருக்கும் இந்த அற்புதமான உயிரினம் உயிருடன் இருக்கும் மிக சிறந்த அரேபிய குதிரைகளில் ஒன்று. சாம்பியன் வம்சாவளியிலிருந்து வளர்க்கப்பட்டது. சிறந்த கையாளர்களால் பயிற்சி பெற்றது. ஒரு பேரரசருக்கு ஏற்றது. ராஜாவின் கண்கள் உண்மையில் பிரகாசமாக இருந்தன. அவர் தனது சிம்மாசனத்திலிருந்து கீழே நடந்து குதிரையை சுற்றி ஒவ்வொரு தசையையும் ஒவ்வொரு கோட்டையும் ஒவ்வொரு திட்டத்தையும் ஆராய்ந்தார். ஓ அருமை! என்ன அற்புதமான உயிரினம்! அதன் உடல் அளவின் விகிதாச்சாரங்கள், தாங்கும் திறன், எனக்கு இந்த குதிரை வேண்டும். வியாபாரி சிரித்தார். இங்குதான் விஷயங்கள் சுவாரஸ்யமாகின்றன நண்பர்களே. அவர் சிறிது நேரம் நின்று வார்த்தைகளை ஒரு கொக்கியில் இரை போல காற்றில் தொங்கவிட்டார். அரசே விரும்பினால் உங்கள் அரச தொழுவத்தை அலங்கரிக்க மூன்றையும் நான் கொண்டு வர முடியும். கற்பனை செய்யுங்கள், பொருந்தி வரும் மூன்று அரேபிய குதிரைகள். இங்கிருந்து பாரசீகம் வரை உள்ள எல்லா ராஜ்யத்தின் பொறாமை. இப்போது நண்பர்களே, இதுதான் தருணம். ஞானம் ராஜாவின் காதில் கிசுகிசுக்க வேண்டிய இடம். பொறு, யோசி, இந்த மனிதர் யார்? அவர் எங்கிருந்து வருகிறார்? அவரை பற்றி நமக்கு ஏதாவது தெரியுமா? ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், குதிரைகள் ராஜாவின் பலவீனம். மேலும் பலவீனம் நம்மை குருடாக்கும். ஆம் என்று அரசர் அறிவித்தார். அவரது குரல் மண்டபம் முழுவதும் ஒலித்தது. ஆம், எனக்கு மூன்றும் வேண்டும். சீக்கிரம் அவற்றை என்னிடம் கொண்டு வாருங்கள். வியாபாரி இன்னும் தீவிரமாக வணங்கினார். நிச்சயமாக மாட்சி தம்மையரே, நான் பெருமைப்படுகிறேன். ஆனால் நீங்கள் பார்க்கிறீர்கள், இந்த பயணம் நீண்டது மற்றும் விலை உயர்ந்தது. இந்த விலைமதிப்பற்ற விலங்குகளுக்கு தேவையான பராமரிப்பு, சிறப்பு கையாளர்கள், பாதுகாப்பான போக்குவரத்து. அவர் அர்த்தமுள்ள வகையில் பின்தாங்கினார். ராஜா உடனே புரிந்து கொண்டார். பணம் ஒரு பொருட்டல்ல, உங்கள் விலையைச் சொல்லுங்கள். சரி மாட்சியையே, இந்த அருந்திரும் விலங்குகளுக்கு 5000 தங்க நாணயங்கள் செலவை ஈடுகட்டும். 5,000 தங்கம் நாணயங்கள். இது ஒரு பாக்கெட் நாணயம் அல்ல நண்பர்களே. ஒரு கிராமத்திற்கு ஒரு ஆண்டிற்கு உணவளிக்க முடியும், கோயில்களை கட்ட முடியும். இது ஒரு மிகுந்த செல்வ வளம் உள்ளது. ஆனால் ராஜா தயங்கவில்லை. அவர் தனது பொருளாளரை திரும்பி, இந்த மனிதருக்கு 5000 தங்க நாணயங்களை உடனடியாக கொடுங்கள், முன்பணமாக என்று கட்டளையிட்டார். இதோ என் நண்பர்களே, இந்த வியாபாரியின் கண்கள் ஒரு கணம் நன்றியுணர்வை வெளிப்படுத்தாத ஏதோ ஒன்றுடன் பிரகாசித்தன.
அது ஒரு வெற்றி பெற்ற மகிழ்ச்சிதான். அவர் தங்கப்பைகளை ஏற்றுக்கொண்டு ஆழ்ந்து வணங்கி முழு மனதுடன் கூறினார். மாட்சி பொருந்தியவர் மிகுந்த தாராள மனப்பான்மை உடையவர். எனது சேகரிப்பிலிருந்து சிறந்த இரண்டை என் நானே தேர்ந்தெடுத்து கொண்டு வருவேன். 2 நாட்களில் நான் திரும்பி வருவேன். என்னிடம் உங்களுக்கு வாக்கிருக்கிறது. சீக்கிரம் திரும்பி வாருங்கள் என் நண்பா என்று அரசர் மகிழ்ச்சியுடன் கூறினார். என் அரச தொழுவங்கள் எனது புதிய பொக்கிஷங்களுக்காக காத்திருக்கின்றன. கடைசியாக ஒருமுறை குனிந்து அரண்மனையை வெளியேறினார். அப்படியே அவன் போய்விட்டான், 5000 தங்க நாணயங்களுடன். 2 நாட்கள் கடந்தன. மன்னர் ஆர்வமாக காத்திருந்தார். குதிரை தொழுவத்தில் வரப்போகிற அரிய குதிரைகளுக்காக அழகான இடங்களை தயார்படுத்துவதற்காக அடிக்கடி தொழுவம் வந்து கொண்டிருந்தார். காவலாளிகளிடம் வியாபாரி வந்தாரா என்று கேட்டுக்கொண்டிருந்தார். இன்னும் இல்லை அரசே. வருகாலத்தில் நாளை. 4 நாட்கள் கடந்தன. இன்னும் எந்த செய்தியும் இல்லை அரசே. ஆ, சரி, நீண்ட பயணங்களில் தாமதங்கள் ஏற்படலாம். கடலில் புயல்கள் இருக்கலாமே. ஒரு வாரம் கடந்தது. அரசரே, எந்த தகவலும் இல்லை. அவர் வருவார், அவர் வாக்குறுதியளித்தார். ஆனால் நண்பர்களே, உங்களுக்கும் எனக்கும் உண்மை தெரியும் இல்லவா? அந்த வியாபாரி திரும்பி வரவே இல்லை. 2 வாரங்கள், 3 வாரங்கள், ஒரு மாதம். ராஜாவின் உற்சாகம் மெதுவாக சந்தேகமாக மாறியது. பின்னர் ஏமாற்றம், பின்னர் கடைசியாக ஒரு கனமான சங்கடமான விரக்தி. அவர் ஏமாற்றப்பட்டார். 5000 தங்க நாணயங்கள், பள்ளிகளைக் கட்ட, ஏழைகளுக்கு உணவளிக்க, இராணுவத்தை வலுப்படுத்தக்கூடிய பணம் இல்லாமல் போயின. புகை போல மறைந்தன. அதிலும் பிரச்சனை என்னவென்றால், ராஜாவால் அதை வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளவே முடியவில்லை. ஏனென்றால் ஒரு சக்தி வாய்ந்த ஆளுநர் தனது நீதிமன்றத்தில் எப்படி சொல்கிறார்? ஒரு அந்நியர் குதிரையை நான் விரும்பினதால் என் கனசெல்வத்தை இழந்தேன் என்று. அதனால் அவர் அமைதியாக இருந்தார். மனதினுள்ளே மருகிக் கொண்டிருந்தார். ஏமாற்றப்பட்டதால் தன்னைத்தானே நொந்து கொண்டார். அவர் வெளியே கூறவில்லை என்றாலும் ஒருவர் அவரை கவனித்தார். கதிரவன் வானத்தின் நிறத்தை இளஞ்சிவப்பும் பொன் நிறத்தாலும் வண்ணமிட்டது. ஒரு இரவு வேளையில் மன்னர் கிருஷ்ணதேவராயர் தனது கலங்கிய மனம் தெளிவடைய அரண்மனை தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தார். மாமரக் கிளைகள் மெதுவாக அசைந்து கொண்டிருந்தன. மயில்கள் அகவியான. எங்கேயோ ஒரு நீரூற்று அமைதியாக நுரைத்துக் கொண்டிருந்தது. அங்கே மிகப்பெரிய மாமரத்தின் அடியில் தெனாலிராமன் அமர்ந்திருந்தார். குனிந்து ஒரு நீண்ட சுருளாக காகிதத்தில் மயிலிறகை கொண்டு இருந்தியமாக எழுதிக் கொண்டிருந்தார். அரசர் அவரை அமைதியாக நெருங்கி, தெனாலி, இவ்வளவு தீவிரமாக என்ன எழுதிக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதிர்ந்து நோக்கிய தெனாலி, பெருந்தகையே, ஒரு சிறிய பட்டியல் தயார் செய்து கொண்டிருக்கிறேன் என்கிறார். பட்டியலா? எதை பற்றி?
தெனாலி அசௌகரியமாக, நான் சொல்ல விரும்பவில்லை பெருந்தகையே என்கிறார். இந்த பதில் மன்னரை மேலும் ஆர்வம் கொள்ளச் செய்தது. தெனாலிராமன் நகைச்சுவை, புத்திசாலி மற்றும் விதூஷகம் என பல குணங்களை கொண்டவரானாலும் ரகசியம் அவருக்கு தெரியாதது. என்ன தெனாலி, அரசரிடம் கூட மறைக்கக்கூடிய ரகசியம் என்ன? சரி மன்னரே, பெருந்தகையே, சொல்கிறேன், ஆனால் அதை கேட்டு கோபம் கொள்ளாதீர்கள். பின்னர் மெதுவாக அந்த பட்டியலை மன்னருடன் நீட்டுகிறார். அதை பிரித்து படித்த மன்னர் மேலே உள்ள தலைப்பை படிக்கிறார். பின்னர் அவரது முகம் ஆர்வத்திலிருந்து குழப்பத்திற்கு, பின்னர் சாகத்திற்கு செல்கிறது. என்ன, விஜயநகரத்தின் பெரிய முட்டாள்கள் பட்டியலா? மேலும் படிக்க ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு வார்த்தையையும் படிக்க படிக்க அவரது குரல் உயர ஆரம்பித்தது. அதுவும் என் பேர் முதலிலா? நண்பர்களே, இதை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள்தான் அரசர், ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை அரசாட்சி புரியும் தலைவர், இராணுவங்களை கட்டளையிடும் தலைவர், உங்கள் மக்களால் மிகவும் நேசிக்கப்படுபவர். உங்களை உங்களுடைய சொந்த ஆலோசகர் மற்றும் மிகுந்த நம்பிக்கையுடன் நண்பர் இப்போதுதான் உங்களை இந்த சாம்ராஜ்யத்திலேயே மிகவும் முட்டாள் என்று கேட்கிறார். எழுத்தால், மை கொண்டு எழுதி, நிரந்தரமாக. தெனாலிராமன், உனது அறிவை முற்றிலும் இழந்துவிட்டாயா? என்ன தைரியம் இருந்தால் உனது மன்னரையே முட்டாள் என்று அழைப்பது? இது பெரிய துரோகம். இது மெல்ல இடைநிறுத்தி, தெனாலி, பெருந்தகையே, நீங்கள் என்னை நிலவறைக்குள் அடைப்பதற்கு முன் என்னை சிறிது விளக்க அனுமதிக்க முடியுமா? மன்னர் மிக கடினமாக சுவாசித்தார். அவர் முகம் சிவந்தது. ஆனால் மெதுவாக தலையசைத்து கூறுகிறார், பேசலாம், ஆனால் அது நன்மையாக இருந்தால் நன்றாக இருக்கும். தெனாலி தனது வேட்டியை தட்டி எழுந்து நின்று அமைதியாக கூறுகிறார், பெருந்தகையே, அந்த அழகான அரேபிய குதிரையுடன் வந்த வியாபாரியை நினைவிருக்கா? மன்னரின் கோபம் தணிந்து ஆம் என்கிறார். அவரை முழுவதும் நம்பினீர்கள் இல்லவா? முற்றிலும் அறியாத ஒரு அந்நியர், யார் மூலமும் வந்தவரில்லை, புகழ் கொண்டவரில்லை, பின்னணி சாதிக்கவில்லை, ஒன்றுமில்லை. அவரை பார்த்தால் நேர்மையானவராக இருந்தார். மேலும் அவரிடம் 5000 தங்க நாணயங்களை கொடுத்தீர்கள். 5000 தங்க நாணயங்கள். நிறுத்தி நிதானமாக கூறுகிறார், பெருந்தகையே, ஒரு அந்நியருக்கு 1000 குடும்பங்களின் பசி தீர்க்கக்கூடிய தொகையை அளித்தீர்கள். அவர் ஒரு அழகான குதிரையை காண்பித்து மேலும் 2 கொடுப்பதாக கூறினவுடன்.
இப்போது கூறுங்கள் பெருந்தகையே, தயவு செய்து நேர்மையாக கூறுங்கள். அது புத்திசாலித்தனமானது தானா? ஒரு புத்திசாலி ஆட்சியாளரின் முடிவா, அல்லது அது உண்மையாகவே சிறிதாவது முட்டாள்தனமானதா? மன்னரின் தோள்கள் கீழிறங்கின. அவரது முகத்திலிருந்த கோபம் வழிந்து வேறொரு உணர்வு வந்தது. உண்மையை உணர்தல், சங்கடம், பிறகு கடைசியாக ஒத்துக்கொள்ளுதல். ஆம், நீ அப்படி கூறும்போது முட்டாள்தனம் போலத்தான் தெரிகிறது. தெனாலியை நேர்கொண்டு அவரது கண்ணை பார்த்து பேசுகிறார். நீ என்னை அவமானப்படுத்துகிறாயா அல்லது எனக்கு பாடம் போதிக்கிறாயா?
ஆம் பெருந்தகையே, ஏனெனில் நீங்கள் அரசர் மட்டுமல்ல, எனது நண்பரும் கூட. நண்பர்கள் தனது சகா நண்பரை முட்டாளாக இருக்க விடமாட்டார். மன்னர் மெதுவாக சிரித்து, சரி தெனாலி, நான் முட்டாளாக நடந்து கொண்டதை ஒத்துக்கக் கொள்கிறேன். ஆனால் அந்த வியாபாரி உண்மையிலேயே குதிரைகளுடன் வந்தால் அப்போது என்ன சொல்வாய்? இப்போதுதான் நண்பர்களே, தெனாலிராமன் எல்லாவற்றிலும் மிகவும் அற்புதமான திருப்பத்தை வழங்குகிறார். இந்த தர்க்கத்தை கேளுங்கள், இது மிகவும் மேதை போன்ற விஷயம். தெனாலி குறும்புடன் தனது புத்திசாலித்தனமான சிரிப்புடன் கூறுகிறார், அவன் திரும்பி வந்தால் அரசே, உங்கள் பெயரை முதலில் பட்டியலில் இருந்து எடுத்து விடுவேன். மன்னர் பிரகாசமாகிறார். நல்லது, உங்கள் பெயரை எடுத்து அவன் பெயரை எழுதிவிடுவேன். என்ன, எப்படி அவன் முட்டாளாவான்? ஏனெனில் பேரரசே, யோசித்துப் பாருங்கள், அவனிடம் ஏற்கனவே 5000 தங்க நாணயங்கள் உள்ளன. 5000. அவன் ஏன் திரும்பி வந்து அதைவிட விலை மதிப்பு மிக்க 2 குதிரைகளை கொடுக்கப் போகிறான்? இவ்வளவு பெரிய மோசடி செய்த பின்னர் குதிரைகளை கொடுக்க வந்தால் உலகத்திலேயே அவன்தான் பெரிய முட்டாளாக இருப்பான். மன்னர் சிறிது நேரம் தெனாலியை உற்று பார்த்தார். பின்னர் சிரிக்க ஆரம்பித்து விட்டான். <laughs> தெனாலி, நீ பெரும் அற்புதமான அயோக்கியன். தெனாலியின் தோளை தட்டி கொடுத்தார். நீ மீண்டும் எனக்கு விலைமதிப்பற்ற பாடத்தை கற்றுக் கொடுத்து விட்டாய். 5000 தங்க நாணயத்தை விட விலைமதிப்பற்ற பாடத்தை. இருக்கலாம், ஆனாலும் அந்த பாடத்தை 5000 தங்க நாணயங்களை இழக்காமல் கற்றுக்கொண்டிருக்கலாம் பெருந்தகையே. அந்த நாளிலிருந்து மன்னர் கிருஷ்ணதேவராயர் ஒரு வித்தியாசமான ஆட்சியாளராக மாறினார். இன்னும் குதிரைகளை அதிகமாக விரும்புபவராகவே இருந்தார். அதிலிருந்து மாறவில்லை. ஆனால் இப்போதோ அவர் எல்லாவற்றையும் சரிபார்க்க ஆரம்பித்தார், விசாரிக்க ஆரம்பித்தார். பின்னர் எப்போதும் தனது செல்வவரத்தை அந்நியர்களுக்கு கொடுக்கவில்லை. பின்னர் எப்போதும் ஒரு புதிய வியாபாரி நம்ப முடியாத உறுதிகளுடன் வந்தாலும் தெனாலியை நோக்கி கேட்பார், நான் திரும்ப அந்த பட்டியலில் முதலில் வருவதை நினைத்து கவலைப்பட வேண்டுமா? தெனாலி கூறுவார், என்னை மீண்டும் எழுத செய்தால் மட்டுமே பெருந்தகையே. அந்த பட்டியல் அது ஒரு மரபாகவே ஆகிவிட்டது. சில நேரங்கள் அமைச்சர்கள் யாராவது முட்டாள்தனமான யோசனைகள் சொல்லும்போது மற்ற ஆலோசகர்கள் சொல்லுவார், கவனமாக இரு, அல்லது தெனாலி உன்னை அந்த பட்டியலில் சேர்த்து விடுவார். அது ஒரு நினைவூட்டலாக மாறியது. ஒரு வேடிக்கையான பணிவான நினைவூட்டல். ஞானம் என்பது ஒருபோதும் தவறு செய்யாமல் இருப்பது பற்றியதல்ல, அது அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வது பற்றியது. ஏனெனில் என் நண்பர்களே, ஞானம் என்பது எல்லா நேரங்களிலும் சரியாக இருப்பது பற்றியதல்ல, நீங்கள் தவறு செய்வதற்கு முன்பே உங்களை நீங்களே கண்டுபிடிப்பது பற்றியது. அன்பான நண்பர்களே, தெனாலிராமன் மற்றும் அரேபிய குதிரைகளின் கதை நம்பிக்கை, முட்டாள்தனம் மற்றும் ராஜாக்களை அவர்களிடமிருந்து காப்பாற்றும் புத்திசாலித்தனத்தின் ஒரு கதை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு ஒரு உதவி செய்யுங்கள்.
அந்த லைக் பட்டனை அழுத்துங்கள். வழிமுறையை கொஞ்சம் அன்பாக காட்டுங்கள். இதை கேட்க வேண்டிய ஒருவருடன் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒருவேளை தவறான நபரை நம்பப் போகிற ஒருவருடன். நகைச்சுவையில் மூடப்பட்டுள்ள ஞானத்தை நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனெனில் தெனாலிராமன் நமக்கு கற்பிக்க இன்னும் பல பாடங்களை கொண்டிருக்கிறார். கீழே கருத்து தெரிவியுங்கள். மன்னர் கிருஷ்ணதேவராயர் போல நீங்கள் எப்போதாவது ஏமாற்றப்பட்டீர்களா? கவலைப்பட வேண்டாம். நாம் அனைவரும் அவ்விடத்தில் இருந்திருக்கிறோம். உங்கள் கதையை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒன்றாக கற்றுக்கொள்வோம். அடுத்த முறை வரை அன்பான நண்பர்களே, புத்திசாலியாக இருங்கள், சந்தேகத்துடன் இருங்கள். நீங்கள் என்ன செய்தாலும் தெனாலியின் பட்டியலிலிருந்து விலகியிருங்கள். இது உங்கள் கதை சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். அடுத்த கதையில் சந்திப்போம்.